வீடு கட்டுவதற்கு முக்கியமாக வாஸ்து பூஜை செய்வார்கள். அந்த வாஸ்து பூஜை செய்வதற்கு வாஸ்து நாள் என்று பார்ப்பார்கள். அந்த வாஸ்து நாள் மிக மிக முக்கியமானது தான். ஆனால் அந்த வாஸ்து நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமாக என்றால் எப்படி? யோகம் நன்றாக இருக்க வேண்டும், கரணம் நன்றாக இருக்க வேண்டும், ஜீவன் இருக்க வேண்டும், நேத்திரம் இருக்க வேண்டும், திதி இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அந்த நாட்கள் அருமையான நாட்கள். சில வாஸ்து நாட்கள் இருக்கிறது. அதில் என்ன என்றால் யோகங்கள் சரி இருக்காது, இல்லை என்றால் திதி சரி இருக்காது. அப்படிப்பட்ட நாட்கள் வாஸ்து நாட்கள் இல்லை, கெடுதலே செய்யும். ஆகவே வாஸ்து நாட்கள் பார்க்கும் நாம் முக்கியமாக யோகத்தை பாருங்கள். மரண யோகம் இருந்தால் ஒரு காலம் தொடாதீர்கள். காரணம், அந்த மரண யோகம் மிக மிக பிரச்சனையை உண்டாக்கக்கூடியது. சித்த யோகம் அருமையாக செய்யும். கட்டடம் கட்ட வேண்டும் என்றால் சுத்தமான வாஸ்து நாட்களை பாருங்கள். அதாவது யோகம் இருக்கிறதா என்று பாருங்கள், நேத்திரம் இருக்கிறதா என்று பாருங்கள், ஜீவன் இருக்கிறதா என்று பாருங்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய நட்சத்திரத்திற்கு 2, 4, 6, 8 இந்த நட்சத்திரங்கள் வருகிறதா என்று பாருங்கள். அப்படி வந்தால் மிக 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 அருமையான நாட்கள் என்று நான் கூறுவேன். ஆகவே இப்பொழுது நீங்கள் வாஸ்து நாட்கள் பார்க்க வேண்டும் என்றால் இதை கடைபிடியுங்கள், வெற்றி பெறுங்கள்.